நெய்வேலி அருகே 2000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவிலில் கொடிமர பிரதிஷ்டை செய்யப்பட்டது. cuddalore மாவட்டம் நெய்வேலி NLC Archgate அருகே உள்ள வேக்காக்கொள்ளை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ களப்பால விரட்டீஸ்வரர் கோவில் உள்ளது. இது 2000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில். இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் இக்கோவிலில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து பொதுமக்கள் இந்த கோவிலுக்கு வந்து தங்களது வழிபாடுகளையும் சடங்குகளையும் செய்கிறார்கள். குறிப்பாக மாசி மகம் இங்கு ஒரு பிரபலமான நிகழ்ச்சி. இந்த கோவில் தற்போது புதுப்பிக்கப்பட்டு வருகின்ற ஜூன் 8ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் முன்னிலையில் கொடிமர பிரதிஷ்டை சடங்குகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், NLC செயல் இயக்குநர் அசோக் கோட்டாலா, NLC போக்குவரத்து கழக துணை பொது மேலாளர் அருளழகன், வேக்காக்கொள்ளை அறங்காவலர்கள் குழு உறுப்பினர்கள் பன்னீர்செல்வம், ராதாகிருஷ்ணன், துரைமுருகன், சரவணன் மற்றும் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.